வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும், மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும், மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
எல்லாரும் நல்லா பாத்துக்குங்க. பாத்துக்கிட்டீங்களா? பாத்துக்கிட்டீங்களா? இது ஒரு ரூபா, இது கிளாஸு. இந்த ஒரு ரூபாய இந்த ஸ்டூல் மேல வைக்கிறேன். வச்சுட்டு இந்த கிளாஸை இந்த ஒரு ரூபா மேல கவுத்திட்டேன்.
இவன் என்னதான் பண்ண போறான்னு பார்க்கலாமே. என்ன சொல்றீங்க?
ஆ, உங்கள யாராவது ஒருத்தர் இந்த கிளாஸவோ இந்த ஸ்டூலவோ தொடாம இந்த ரூபாய் எடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்.
அது எப்படியா முடியும்? கிளாஸ தொடாம உள்ள இருக்கிற காசு எடுக்கிறதுக்கு?
இதுக்கெல்லாம் மூளையை பயன்படுத்தினியா?
அதை இருக்கிறவங்கிட்ட சொல்லியா? என்னால முடியும், நான் எடுக்கிறேன்.
பாக்கலாம் பாக்கலாம்.
என்ன அடுப்பா உதுற போடா. வேற யாராவது இருக்கீங்களா?
நான் எடுக்கிறேனே.
எடு. யோ, உச்சில செல்லாது, போயா போயா.
எங்களால முடியல, உன்னால எடுக்க முடியுமா?
என்னால முடியும். நீங்க உங்க தோல்வியை ஒத்துக்கிட்டு பந்தய பணம் ஆயிரம் ரூபாய் வைங்க, நான் எடுக்கிறேன்.
ஆயிரம் ரூபாயா? அது எப்படி முடியும்? என்ன ஆயிரம் ரூபாய்?
நீ காசு அடியா தர்றோம்.
முதல்ல பணம் எடுங்க, அப்புறம் காசு எடுத்து காட்டுறேன்.
ம்
இந்தாயா, நீ கேட்ட ஆயிரம் ரூபாய். கிளாஸ தொடாம உள்ள இருக்கிற காசை எடுக்கணும்.
ஆ நல்லா பாத்துக்குங்க. இதுல மோடி மந்திரம் எதுவும் கிடையாது, வித்த கித்த எதுவும் கிடையாது. இப்ப நான் காசு எடுக்க போறேன், எல்லாரும் பாத்துங்க. ஏ ஹா ஓ ஹா ஏ ஜபக்கு ஜப்பா, காசை எடுத்துட்டேன், நான் காசை எடுத்துட்டேன்.
கைய திறந்து காசை காட்டு பாப்போம்.
யோ, நீ கிளாஸ் காட்டில காசு இருக்கான்னு பாரியா?
ஆ சரிதான், எடுத்து பாத்துருவோம்யா.
ஆ இப்ப நான் காசை எடுத்துட்டேன். சாக்காயிட்டாங்க. இதே போல பண்ணுங்க. ம் புது கிராமத்துக்கு வந்திருக்கோம். ஊரு பேரு சாமிப்பட்டி. சாமினா ரொம்ப பிடிக்கும் போல் இருக்கு. இவங்களை எப்படி கவுத்துறது? என்னது ஒரு பயிலும் காணோமே.
எல்லாம் வரட்ட, அந்த ஆளுங்க என்னடா பண்ணிட்டு இருக்கான்?
யாருக்கு தெரியும், சுத்த கிறுக்கனா இருப்பான் போல் இருக்கு.
வா, கிட்ட போய் என்ன விசாரிச்சுட்டு வரலாம் வா.
ஆ வர்றாங்க வர்றாங்க.
அண்ணே, என்னண்ணே பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ
எத்தனையோ கடவுள் இருக்கிறப்ப எல்லக்கல்ல போய் கும்பிட்டுட்டு இருக்கியே.
நிறுத்துக்கடா. எல்லக்கல்லு வெள்ளக்கல்லு நீங்க உங்க கண்ணு லொல்லக்கண்ணாயிரும். இது சக்தியுள்ள எல்லக்கல் சாமிடா, கலிபோர்னியா கடவுள், கரன்சி தெய்வம்டா.
உள்ளூர்காரங்க எங்களுக்கே தெரியாம இது கரன்சி தெய்வம்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது ஒரு பெரிய அதிசயம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி என் கனவுல கரன்சி சாமி வந்துச்சு. சாமிப்பட்டி கிராமத்துல எல்லக்கல்ல குடியிருக்குன்னு சொல்லிச்சு. அதனால எங்களுக்கு என்ன லாபம்னு கேட்டேன். உங்க ஊர்ல பணத்தட்டுப்பாடு அதிகமா இருக்கு, அதை தீர்க்க வந்திருக்குன்னு சொல்லிச்சு.
ஆமா, சாமி எப்படி பணத்தட்டுப்பாட்டை தீர்த்து வைக்க?
ஆ யாருக்கும் தெரியாம பணத்தை வேட்டில சுருட்டி சாமிக்கு முன்னாடி வச்சுட்டு போயிடணும். ஒரு வாரம் கழிச்சு நம்ம வேட்டியை திறந்து பார்த்தா நம்ம வச்ச பணத்தை விட பத்து மடங்கு அதிகமா இருக்கும். நான் இப்படிதான் போன வாரம் நூறு ரூபா வச்சுட்டு போனேன். இன்னைக்கு வந்து பார்த்தா ஆயிரம் ரூபா இருக்கு. ஆ திரும்பி பார்க்காம போகணும், இல்லாட்ட பலன் கிடைக்காது. போங்க போங்க. இந்த ஊர்ல நிறைய இழிச்ச வாங்கி இருப்பாங்களோ. வரட்டும் வரட்டும்.
ஆ, திரும்பி பார்க்காம போ. அப்படியே ஓடு, போ, ஓடு. டேய், நீ ஏன்டா நிக்கிற? வேட்டி கழட்டி வைக்க வேண்டியதானே?
என்னைக்குன்னு பார்த்தா அன்றாயிரம் போடலன்னு
ஆ, கோமண மாதிரி கட்டிருப்பில்ல?
நம்ம பரம்பரைக்கு அந்த பழக்கம் இல்லை. என்ன
அடிங்க நாதாரி நாய, ஓடுறா. வந்துட்டாங்க.
என்னங்க, எங்க வீட்டுக்கார் வெளியூர் போயிருக்காரு.
அதுக்கு நான் என்ன பண்றது?
நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம். இந்த பணத்தை புடவையில சுத்தி சாமி கிட்ட வைக்க போறேன்.
ஏய், ஆம்பளை வச்சா தான் பணம் வரும், பொம்பளை வச்சா பாவம் வரும். போமா.
ஐயா ச்சே.
ஆ, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆளை பாரு. அடாடாடாடா, எவ்வளோ வேட்டி, எவன் எவ்வளோ வச்சிருப்பானோ. ஆஹா ஆஹா ஆஹா. ஆ, இது வரைக்கும் நடந்த வசூல் வேட்டையில சாமிப்பட்டி கிராமத்துல தான் நல்ல வசூல். எடுத்துட்டு கிளம்பிட வேண்டியதான்.
எல்லைக்கல் சாமி, கலிபோர்னியா கடவுளே, கரன்சி தெய்வமே, இந்த வந்துட்டேன். ஆகா ஆகா ஆகா.
ஏய், வச்சிட்டு இல்ல போக வேண்டியதானே?
அதே எப்படி போயிருவேன்? ஒரே வாரத்துல இந்த பணம் பத்து மடங்காகி, அதை எடுத்து மறுபடியும் அதை வச்சு அது பத்து மடங்காகி, வச்சு எடுத்து வச்சு எடுத்து வச்சு எடுத்து முடிவுக்கு வந்துட்டேன்.
ஏய், முடிவுக்கு வா. என்ன
இதையே ஒரு தொழிலா பண்றதா ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
இங்க பாருப்பா, வச்சிட்டா பார்க்க கூடாதுப்பா.
அவ்வளவுதானே?
ஆ
இந்த திரும்பி உட்காந்துடுறேன். எல்லைக்கல் சாமி, கலிபோர்னியா கடவுளே, கரன்சி தெய்வமே, நீயே வந்து சொன்னா கூட இந்த இடத்த விட்டு ஒரு இன்ச்சு நவருவேன். ஆகாக காகா.
சனி பிடிச்சவன் இவன் எங்க இங்க வந்தான்? இவன் என்ன பண்றது?
அப்பா, ஒரு வாரம் ஆயிடுச்சு. பத்து மடங்கான பணத்தை எடுத்து பழையபடி முதலீடு பண்ணிட வேண்டியதான். ஆகாக காகா.
கண்ணா, எல்லைச்சாமி என் கனவுல வந்து எனக்கு ஒரு வாரம் போதாது, இன்னும் ஒரு நாள் தவணை வேணும்னு கேட்டிருக்கு. போயிட்டு நாளைக்கு வாப்போ.
ஒரு வாரம் இங்கேயே உட்காந்துருந்தவனுக்கு இன்னும் ஒரு நாள் உட்காந்துருக்கிறத கஷ்டம். உன்னையெல்லாம் நம்ப முடியாதுரே. நான் உட்காந்து வாங்கிட்டே போறேன்.
ஏண்டா சீட்டு கம்பெனிக்காரன் சொன்னா கேட்டுக்கிறீங்க, கடவுள் சொன்னா கேட்க மாட்டீங்களா? ஆ, இங்க பாரு கண்ணா, ஒரு ரூபாய பத்து மடங்கா தரேன், போயிடுறியா?
ம், அது எப்படி போவேன்? பத்து மடங்குன்னா நூறு ரூபாய் கிடைக்கும். நான் வேட்டிக்குள்ள பத்து ரூபா தானே வச்சேன்.
பத்து ரூபா வச்சுக்கிட்டு தான் படாத படுபடுத்தினியா? சரி, இப்போ உனக்கு என்ன வேணும்?
எனக்கு என்ன வேணும்? பணம் தான் வேணும். காசே தான் கடவுளடா.
விட மாட்டேங்கிறானே, ம், என்ன பண்றது? சரி, இன்னிலிருந்து என் பிசினஸ்ல நீ partner.
Okay partner.
No partner, working partner.
Okay.
அல்லே.
உன்னை தாண்டா காலையில தேடிக்கிட்டு இருக்கேன். எங்கடா காசு?
யோ கையடியா,
காசேடா.
இதான் பணம், அது குடுக்குதாயா வந்த?
என்னடா கடன் வாங்கும்போது சிரிக்கிறீங்க, கொடுக்கும்போது முறைக்கிறீங்க? போடா போடா.
போயா. ஏய் தாடா.
ஏய், என்ன யோசிக்கிற?
நீ என்ன யோசிக்கிற? நான் யோசிக்கிறேன்.
நான் யோசிக்கிறதுல அர்த்தம் இருக்கு.
என்ன அமெரிக்க ஜனாதிபதி ஆகலான்னு ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கியா?
அது இல்லடா, அங்க பாரு.
ஆண்டவா, பத்து பைசா கையில இல்லாத நேரத்துல ஆயிரம் ரூபாய் மொத்தமா கொடுத்துருக்க. இது எப்படியோ பத்திரமா வீட்டுல கொண்டு சேர்க்கணும். ஐயோ, இனிமே யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது.
யாரவன்?
ஏன் மச்சான்.
மச்சானா?
ஆ, இப்பையில இருந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பாரு.
எப்பையில இருந்து? ஆகாக காகா.
ஆ, மச்சான் மச்சான்.
என்னது மச்சானா? நானா?
ஒண்ணுதான் மச்சான்.
என்னது நான் உனக்கு மச்சானா? ஏய், இந்த பாரு, இதெல்லாம் வேண்டாம்.
ஆமா மச்சான்.
அப்புறம்
அவசரப்பட்டு முடிவெடுத்துறாதீங்க மச்சான்.
என்னையா உளர்ற? நான் எப்படி உனக்கு மச்சான் ஆவேன்?
என் தங்கச்சிக்கு நீ புருஷன்னா எனக்கு மச்சான் தானே.
என்னது உன் தங்கச்சிக்கு நான் புருஷனா? என்னையா குழப்புற?
ஐயா நியாயத்தை கேளுங்க ஐயா. என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி எப்ப பார்த்தாலும் அடி உதன்னு கொடுமைப்படுத்துறான் ஐயா. காசெல்லாம் எடுத்துட்டு போய் குடிச்சு அழிக்கிறாய்யா. கேட்டா நீ யாரு என்ன கேட்கறதுன்னு கேக்குறாய்யா.
ஏப்பா ஏன் இப்படி நடந்துக்கிற? மச்சான பார்த்தா பாவமா தெரியலையா?
அட நீ வேற சும்மாரியா. இந்த ஆளு யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த ஆளு வந்து மச்சாங்கிற, அதையும் கேட்டு நீங்க பேசுறீங்களா? சும்மா கையடியா.
அப்படின்னு சொல்லாத மச்சான். ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம உறவு விட்டு போகாது. தங்கச்சி வேதனை உனக்கு தெரியாது. அது கடனை உடனே வாங்கி வச்சிருந்தா ஆயிரம் ரூபாய் குடிக்க எடுத்துட்டு வந்துட்டிய.
என்னது ஆயிரம் ரூபாய் குடிக்க நான் எடுத்துட்டு வந்துட்டேனா? ஏதாவது பேசணும்னு வச்சுக்க உன்ன.
ஏய் சும்மா நிறுத்தப்பா, மச்சான மிரட்டாத. அவர் தான் கரெக்டா சொல்லிட்டு இருக்காருல்ல.
பத்து நூறு ரூபா நோட்டு சொலையா எடுத்துட்டு வந்துட்டான். உண்மையா இல்லைன்னு கேளுங்கய்யா.
கேக்குறாருல, சொல்லப்பா.
யோ சும்மா இருக்கியா? பத்து நூறு ரூபா நோட்டு என்கிட்ட இருக்கியா? ஆனா அந்த ரூபாய் என்னோடதுயா. அந்த ஆளு பேச்ச கேட்காதீங்கயா.
பொய் சொல்லாத மச்சான். என் தங்கச்சி அரிசி பருப்பு வாங்க கடை வாங்கி ஆயிரம் ரூபா வச்சா அதை தூக்கிட்டு வந்துட்டியே. குடும்பத்தை வறுமையில தள்ளி விட்டு இப்படி குடிக்க போறியே, இது நியாயமா? நீ ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்தது என் தங்கச்சி குழந்தை குட்டியோட சேர்த்து தற்கொலை பண்ண முடிவு பண்ணிட்டா. அந்த ஆயிரம் ரூபாய் என்ன கொடுக்காட்ட உன் பொண்டாட்டி பிள்ளைலாம் பணமாத்த பார்க்க முடியும். சரி விடுறா, மச்ச பணத்தை கொடுத்துருவாரு.
அடா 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 அடா, என்னம்மா ஆக்டிங் கொடுக்குறான். பாசமலர் சிவாஜி மாதிரி அப்படியே நடிக்கிறாயா இவன்.
மச்சான், என் தங்கச்சி மேல வச்சிருக்கிற பாசத்தை வேஷம்னு சொல்லாத, பணத்தை கொடு.
ஏன் பணத்தெல்லாம் கொடுக்க முடியாது.
குடியா
சும்மா இருக்கியா? பணத்தெல்லாம் கொடுக்க முடியாது. என்ன என்ன கேன பயமா நினைச்சுங்களா இல்ல கிறுக்கு பயமா நினைச்சுங்களா? இவன் எனக்கு மச்சானும் கிடையாது, இவன் தங்கச்சிக்கு நான் புருஷனும் கிடையாது. வாங்க எல்லாம்.
தள்ளு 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 தள்ளு. ஏன்னா என்னன்னா பொழுது விடிஞ்சு பொழுது போனா இதே பிரச்சனையா போச்சே. மறுபடியும் மச்சான் கூட தகராறா?
ஆமா.
வீட்டுல இருந்து ஆயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வந்திருப்பானே, கேட்டீங்களா?
கேட்டேன், கம்யூனிட்டி கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஏடா குடியார பையில திருந்த மாட்டேடா நீ.
யார் குடிக்காரன்? நான் குடிக்காரனா?
ஏய், சாராயத்தை வாயில ஊத்தி கொப்பளிச்சாடா துப்பிக்கிட்டு இருக்கா, முழுங்கிட்டு தானடா இருக்க. என்னங்க ஒரு குடும்பம் அல்லாடிக்கிட்டு இருக்கு, பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மனுஷனை பாருங்க, கண்ணீரும் கம்பளையுமா நிக்கிறாரு.
கமல் என்ன
இப்ப ரொம்ப முக்கியமா சும்மா இரு. புடிங்க அவனை. இருக்கிற பணம் பூரா குடிச்சா அழிச்சுக்கிட்டு. என்னடா என்னடா நினைச்சிட்டு இருக்க மனசுல? யாரு நினைச்சிட்டு இருக்க? இந்த பார், எங்க அண்ணனுக்கு தங்கச்சிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிவிட்டான்.
பணம்டா, ஏன் பணம்டா, அதுக்கு அடிக்கிறேன், பணமும் போச்சு, நீங்களும் அடிக்கிறீங்கடா. என்ன விட்டுக்கடா.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.